You wanna move like that? Why you want gone? Why you want act like that? Why you play hard? No rush.
விவசாய பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம என்ன வண்டி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நியூ ஹாலாண்டில் முப்பது முப்பத்தி ஏழு முப்பத்தி ஒன்பது H P single clutch manual steering இந்த வண்டியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வண்டி என்ன மாடல்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு. சரிங்களா? வாங்க அந்த வண்டியை பற்றி ஒவ்வொன்றா டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் தான் உங்கள் Thanjavur மணி பேசுகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வண்டி சொந்த உழவு ஓட்டுறதுக்கு ஒரு நல்ல தகுந்த வண்டி. முப்பத்தி ஒன்பது ஹெச்பியில் சிங்கிள் கிளச்சு மேனுவல் ஸ்டேரிங். இது சொந்த உழவு ஓட்டிட்டு நிப்பாட்டுற மாதிரி இருந்தீங்கன்னா இந்த வண்டியை நீங்கள் எடுக்கலாம். சரிங்களா? வாடகைக்கு ஓட்டுற மாதிரி இருந்தால் அவ்வளோ செட் ஆகாது. சரிங்களா? முப்பத்தி ஒன்பது ஹெச்பியில் சொந்த உழவு ஓட்டிட்டு நீங்கள் வீட்டை நிப்பாட்டுற மாதிரி இருந்தால் இந்த வண்டியை எடுத்துக்கலாம். வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. அதே மாதிரி ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ் இருக்குது. பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பத்தஞ்சு அறுபது பர்சன்டேஜ் இருக்குது. சரிங்களா? வண்டி தெளிவாக இருக்குது. உழவு ஓட்டி சொந்த உழவு ஓட்டி நிப்பாட்டிக்கலாம். மற்றபடி மேஜர் ஒர்க் எந்த ஒரு ஒர்க்கும் கிடையாது வண்டியில். சரிங்களா? அதில் என்னென்ன இம்ப்ளிமெண்ட் என்னென்ன யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா ரொட்டவேட்ரு, கலப்பை, டிப்பரு, ரஃப்யூஸு. ரஃப்யூஸுக்கு அடிக்க நல்லாயிருக்கும் வண்டி. தொலி ஓட்டுறதுக்கு வந்து ரஃப்யூஸ் அடிக்கிற வரைக்கும் வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. மைலேஜும் பார்த்தீங்கன்னா ஒன் ஹவர் உழவு ஓட்டுனீங்கன்னா மூன்றரை மூணே முக்கால் லிட்டரு தான் போகும். ஒரு மணி நேரம் உழவு ஓட்டுனா அல்லது ஒரு ஏக்கர் உழவு ஓட்டுனீங்கன்னா மூன்றரை லிட்டர் தான் டீசல் போகும். நல்ல ஒரு மைலேஜ் தரும். டிப்பர் இழுவைக்கும் நல்லாயிருக்கும் வண்டி. சரிங்களா? வாங்க வண்டியோட அவுட்லுக்கை பார்த்துருவோம். இந்த வண்டி எங்கே நிற்கிதுன்னு பார்த்தீங்கன்னா Thanjavur மாவட்டம், Thanjavur மாவட்டத்தில் மாரியங்கோயில்னு ஒரு ஏரியாவில் வண்டி நிற்கிது. கம்பெனியில் தான் இருக்குது. சரிங்களா? வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா. ரேட்டு இதான் கிடையாது. நேரில் வாங்க, பேசி கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். நீங்கள் நீங்கள் எதிர்பார்க்குற விலைக்கே வாங்கிக்கலாம். சரிங்களா? ரேட்டு இதான் கிடையாது, பேசி வாங்கிக்கலாம். உங்களுக்கு வண்டி தேவைப்படுச்சுன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்கள் கம்பெனி தான் உங்களை அழைச்சி பேசுவாங்க. அதுக்குமே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு அப்டேட்டாக வந்துட்டு இருக்கோம். வணக்கம்.